Hi viewers, welcome to my channel. நான் உங்களுக்கு அளவுகள் எடுக்கிற முறை, அந்த அளவுகளை வச்சு கணிக்கிறது, அது வரைபடம் கீறுறது, ஒரு கட்டிங்கிறது ஆல்ரெடி எல்லாமே முடிச்சிட்டேன். இன்னைக்கு அந்த வரைபடத்தை வச்சு ஒரு துணியில வந்து எப்படி வெட்டுறது தைக்கிறன்றதை நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஆனா வந்து நான் திருப்பி இந்த கட்டிங்கை வச்சு வெட்டாம நான் திருப்பியும் ஒரு துணியை மிச்சம் பிடிச்சு எப்படி வெட்டுறது, ஆஹ் அதுலேயே நான் அளவுகளை திருப்பி உங்களுக்கு பிடிச்சி காட்ட போறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வந்து பார்ட் பார்ட்டாக தான் ஒவ்வொரு வீடியோஸும் போடுறேன், எல்லாமே சேர்த்து போடல. கிட்டத்தட்ட இந்த A line சட்டைக்கு ஒரு அஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ இடையில ஒன்று ரெண்டு மூணு வீடியோஸை பார்க்காம இடையில பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஸ்டார்ட்ல இருந்து நான் போடப்பட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா தான் அந்த இந்த கட் இந்த ஒரு A line சட்டைக்கான அளவுகள், கணிப்புகள், அதோட பேசிக் நாலேஜை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ நம்ம போடுற வீடியோஸை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ஒரு A line சட்டை தைக்கணுமெண்டா நான் போட்ட அந்த அவ்வளோ வீடியோவையும் பார்த்து சரியான முறையில் அளவுகளை கடிச்சு போட்டு குறித்து வெட்டினாலே ஒரு பர்ஃபெக்டான சட்டை வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவையும் பாருங்கள். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நான் இது வந்து ஒன்றரை மீட்டர் துணி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இது வந்து விற்கூடின துணின்றதுனால ஒன்றரை மீட்டர் காணும், அதனால ஒன்றரை மீட்டர் எடுத்தேன். நான் துணியை மிச்சம் பிடிச்சு எப்படி எடுக்கிறேன்டா, எங்கட வீதி எவ்வளோன்னு பார்க்கணும். நான் ஒரு வீதி என்ற வீதி ஒரு இருபத்தி ஆறு இன்ச்சில் எடுக்கிறேன். இப்படி எடுத்து போட்டு இதுக்கு அளவா துணியை மடிக்கணும். இப்ப நான் என்ற வீதிக்கு அளவா துணி மடிச்சிட்டேன். இங்கால மிஞ்சிற பக்கம் இங்கால விட்டுருக்கேன். அப்ப அது வந்து கட் பீஸ் ஆகாம துண்டுகளா விழாம ஒரு பக்கமா எங்களுக்கு மிஞ்சம், அதுல நாங்க கையுக்கு எடுக்கலாம். இதுல ரெண்டு பீஸ், மூன்று நாலு துணி இருக்கு. நாலா மடிக்கிறோம். எஞ்சி இருக்கிறத அங்காலையா ஒரு பக்கமா விட்டமா இருந்தா அது எங்களுக்கு வேற தேவைகளுக்கு யூஸ் ஆகும். எப்பயுமே இந்த மடிப்பு பக்கம் இருக்குல்ல, இது வந்து எங்கட பக்கம் இருக்கணும். அதை நீங்க எதிர்பக்கமா வச்சு கீறி விட்டுறாதீங்க, ஏன்னா அப்புறம் நடுவுல துண்டு விழுந்துடும் சட்டையில. இந்த மடிப்பு பக்கம் வந்து எங்கட பக்கம் இருக்கத்தக்கனமா தான் குறிக்கணும். அப்ப முதல் ஒரு சட்டையில அகலமா வீதியை பார்க்கிறோம், மற்றது துணியில சட்டையின் உயரத்தை பார்க்கணும், அதையும் முதல் குறிச்சிடணும். இப்ப சட்டை உயரம் நாற்பத்தி ரெண்டு வருதுண்டா ஒன்று தசம் ஐந்து கூட்டணும், கூட்டி அதை உயரமா எடுக்கிறோம். அடுத்ததை வந்து தோல் அகலம் பதிமூன்று வந்தது, அரைய கூட்டுறோம். பதிமூன்று அரைய ரெண்டால பிரிச்சா ஆறு முக்கால் வரும் தோல் அகலம். அடுத்ததா கழுத்தகலம் ரெண்டு தசம் அஞ்சு.
தோளகல முடிவுல இருந்து அக்குள் இறக்கம் ஆறு தசம் அஞ்சு. மார்பு சுட்டை அக்குள் இறக்க முடிவுலேருந்து இந்த மடிப்பு பக்கத்துலேருந்து இப்படி வரணும். மார்பு சுட்டோட பத்து கூட்டி நாலால பிரிக்க வர அளவை வந்து இந்த மாதிரி குறிக்கிறோம். பிறகு என்ன, அக்குள் வளைக்கிறதுக்கு செங்குத்தா ஒன்று தசம் அஞ்சு. இந்த அக்குள் இறக்கத்தின் நடுப்புள்ளி ஆறரை என்றா மூன்றகால். இப்போ இந்த வளைவை கீற வேண்டிய இந்த சைட்டு வட்டுறதுக்காண்டி அஞ்சு, பிறகு உள்ளுக்கா ஒன்று, இதில் இருந்த சரிவு கோடு இப்படியே வீதி வரைக்கும் சரிச்சே கொண்டு போக வேண்டியது. கழுத்து வந்து இப்போ வெட்டி எடுக்கக்கூடாது. இதை முதல் வெட்டி எடுத்துட்டு முன்னுக்கு கழுத்து ஒரு டிசைன் வரும், பின்னுக்கு வரும், அளவுகள் மாறுபடும். அதனால நாங்கள் இப்போ சேர்த்தே வெட்டக்கூடாது. அக்குள் வளைவோடையும் இந்த சைட்டையும் வெட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் முன் கழுத்து பின் கழுத்து புறம்பா வெட்டணும். கீழ்ப்பக்க இதுக்காண்டி சொல்லியிருந்தேன் நான். இதுல இருந்து ஒன்றரை இன்ச் எடுத்து சின்ன வளைவு மாதிரி ஒன்று இந்த மாதிரி வளைவு. பாருங்க, எங்களுக்கு ஒன்றரை மீட்டர் துணி வாண்டியே இவ்வளோ மிச்சமாக வந்திருக்கு. நான் இனி முன்பாட் பொறிச்சு பின்பாட் புரிம்பா கழுத்து கீறணும். இந்த ரெண்டு தசம் அஞ்சு கழுத்து அகலத்துல இருந்து கழுத்து ரக்கம் பின்பக்கத்துக்கு எடுக்கிறேன். அஞ்சு இன்ச்சில் எடுக்கிறேன். ரெண்டு தசம் அஞ்சு. கழுத்து அகலம் முன்னுக்கு பின்னுக்கு மாறுபடாது, கழுத்து இறக்கம் தான் மாறுபடும். நான் பின்பக்க கழுத்துக்கு அஞ்சு ரக்கம் எடுத்த நான் முன்னால அஞ்சு தசம் அஞ்சு. அப்படி கழுத்து ரக்கங்கள் மாறுபடுமே தவிர கழுத்து அகலங்கள் ஒரு காலமும் மாறுபடாது.
கழுத்து வெட்டியாச்சு. இப்போ இந்த கழுத்துக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா துணி வெட்டி எடுக்கணும். கழுத்தை தச்சு திருப்புறத்துக்கு. அந்த துணி எப்படி வெட்டுறேன்னா நாங்கள் இப்படி கட் பீஸில் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு பீஸாக மடிச்சிட்டு, பெரிய துணியாக இருந்தால் மடிப்பு பக்கமாக இருக்கணும். இப்போ இப்படி கட் இப்படி வச்சு இதுக்குத்தான் வெட்ட போகிறேன். இப்போ எனக்கு இது மடிப்பு பக்கம் இருக்கணும். இது மடிப்பு வருது தானே, ஆனால் இதில் மடிப்பு இல்லை. நான் அப்போ கொஞ்சம் தையலுக்காண்டி இதை தச்சு போட்டு தான் இதில் வச்சு ஜாயின் பண்ண வேண்டி வரும். அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விடணும். வெளிப்பக்கமும் ஒரு அளவில் இதை நீங்கள் ஒரு அளவுக்கு தேவையானாலும் அளந்து எடுக்கலாம். பின் கழுத்துக்கும் வெட்டி எடுக்கணும். இப்போ எனக்கு இது மடிப்பு பக்கமாக எடுக்கிறேன். மடிப்பு இது மடிப்பு வரால இதுவும் மடிப்பு வரணும். வந்தால் நாங்கள் அந்த எக்ஸ்ட்ரா இடம் விட தேவையில்லை. கையுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் இந்த அக்குள் சுற்று அளந்து வார அளவு அக்குள் அகலமாக எடுக்கலாம். அக்குள் சுற்று இப்படித்தான் எடுக்கிறது. இந்த மாதிரி அளவு நாடாக வச்சு வச்சு இப்படி எடுக்கும். எனக்கு பத்தரை வருது. நான் ஒரு அரை இன்ச் கழிக்கிறேன். ஏனெண்டா இப்போ நாங்கள் ஷோல்டரை ஜாயின் பண்ணாம தானே அளக்கிறோம். நாங்கள் இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணினா இதில் அரை இன்ச் குறைஞ்சிரும். அதுக்காண்டி தான் அந்த அரை இன்ச்சை குறைக்கிறோம். துணி நாலாக மடிக்கணும். ரெண்டு கை தேவைன்னதுனால அகலம் வந்து பத்து இன்ச். அகலமாக வந்து அக்குள் சுற்றுக்கு அளவாகவே நாங்கள் இந்த அகலத்தை எடுத்துட்டோம். இனி இதில் இருந்து கை உயரம், கை உயரம் நாலாக இருந்தால் ஒன்று தசம் அஞ்சு கூட்ட போகிறேன். அஞ்சரை இன்ச் எனக்கு கை உயரமாக வரும். இந்த எதிர்பக்கமாக இப்போ இது கை உயரம் நாலோட ஒன்றரை கூட்டி அஞ்சு தசம் அஞ்சு. எதிர்பக்கமாக அஞ்சரை இன்ச்சுன்ற அரைவாசி ரெண்டை முக்கால் மார்க் பண்ணுறோம் எதிர்பக்கம். இப்போ இதுக்கு இது சரிவு கூட கீறிட்டு இது இந்த சென்டரை அளக்கணும். இப்போ எனக்கு இது பதினொன்று அரைக்கு கிட்ட வருது. அப்போ பதினொன்று அஞ்சரை அஞ்சு முக்கால்ல மார்க் பண்ணுறோம். முதலாவதாக ஒரு வளைவு, முதல் வளைவு மேல் நோக்கியும் ரெண்டாவதாக இதை கீழையுமா வளைவு.
கைச்சுட்டு பன்னெண்டு, அஞ்சு கூட்டுறன் பதினேழு, அதை ரெண்டால் பிரிக்கணும். எட்டு தசம் அஞ்சு. இதுக்கு சரி இப்போலாம் கட் பண்ணுவோம். இந்த சின்ன இந்த சின்ன குரோஸ் ஒன்று வெட்டி வைங்க, தைக்கைக்குள்ளே தேவைப்படும். இதில் நான் டாட் இறக்கம் மட்டும் சும்மா மார்க் பண்ணி விட போகிறேன். ரக்கத்தையும் உயரத்தையும் வேற ஒன்றும் செய்ய போகிறதில்ல. தைக்கும் போது தான் அப்போ எங்களுக்கு ஈஸியாக இருக்குமென்றதுக்காண்டி உள் பக்கமாக இப்போ இந்த டாட் ரக்கத்தை மார்க் பண்ணுறேன் பதிமூன்று. பிறகு ரக்கத்தையும் மார்க் பண்ணி வர்றேன் ஆறு இன்ச். ரக்கமும் உயரத்தையுமே மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி இங்கால் பக்கம் நாலு டாட் வரும். தைக்கும்போது ஈஸியான முறையில் தைச்சு காட்டு. எல்லாமே வெட்டியாச்சு. இதை இனி தைக்கிறது தான் வேலை.